சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஏகாதசியை பற்றி நிறைய பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வளர்பிறை ஏகாதசியை பத்தி பார்க்க போறோம். செய்த பாவங்கள் நீங்க புண்ணியம் பெருக விரதம் இருந்து மனசார வழிபடணும். பௌர்ணமி விரதம், அமாவாசை விரதம், சஷ்டி விரதம்னு பல வகையான விரதங்கள் இருக்கு. ஆனா ஏகாதசி விரதத்துக்கு தனித்துவமான மகத்துவமே உண்டு. பெருமாளுக்கு ரொம்ப உகந்த விரதம் தான் இந்த ஏகாதசி விரதம். ஏகாதசி திதி 15 நாட்களுக்கு ஒரு தடவை வரும். இந்த திதியை தான் புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. பௌர்ணமிக்கு அப்புறமா 11வது நாளும் அமாவாசைக்கு அப்புறமா 11வது நாளும் ஏகாதசின்னு சொல்லப்படுது. இதுல அமாவாசைக்கு அப்புறமா வரக்கூடிய ஏகாதசி வளர்பிறை ஏகாதசினும், பௌர்ணமிக்கு அப்புறமா வரக்கூடிய ஏகாதசி தேய்பிறை ஏகாதசினும் அழைக்கப்படுது. ஏகாதசி அன்னைக்கு விரத முறையை பின்பற்றி வழிபாடு செய்யப்படுறதுனால உடல் மற்றும் உள்ளம் தூய்மை அடையுது. இந்த விரத முறையை ஆண் பெண்ணுன்னு யாருனாலும் இருக்கலாம். காயத்ரிக்கு மிஞ்சிய மந்திரமும் இல்லை, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லை அப்படின்ற பழமொழி மூலமா இந்த விரதத்தோட சிறப்புன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த விரதத்தை அனுஷ்டிச்சோம் அப்படின்னா நோயற்ற வாழ்க்கை, குறைவற்ற செல்வம், அன்பான பிள்ளைங்க மற்றும் நீடித்த புகழ் எல்லாத்தையும் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். ருக்மாங்கதன், அம்பரீஷன் ஆகிய மன்னர்கள் இந்த விரத முறையை கடைபிடிச்சுதான் பெரும் பாக்கியம் பெற்றவங்க ஆனாங்க. ஏகாதசி மரணமும் துவாதசி தகனமும் யோகிகளுக்கு கூட கிடைக்காது அப்படின்ற சொல் வழக்குல இருந்தே இந்த விரதத்தோட சிறப்பை உணர்ந்துக்கலாம். அதனால ஏகாதசி விரதத்தை மேற்கொள்ள நினைக்கிறவங்க ஏகாதசிக்கு முதல் நாளான தசமி அன்னைக்கு பகல்ல ஒரு வேளை மட்டுமே உணவு எடுத்துக்கணும். ஏகாதசி அன்னைக்கு அதிகாலையிலேயே குளிச்சுட்டு விரதத்தை தொடங்கணும். ஏகாதசி திதி முழுவதும் முடிஞ்சவங்க பூரண உபவாசம் இருந்தா பலன் நல்லா தரும். 7 முறை துளசி இலைய பகவான் நாமம் சொல்லி சாப்பிடலாம். உடல்நிலை மற்றும் வயோதிகம் காரணமா பூரண உபவாசம் இருக்க முடியாதவங்க பழம், பால், தயிர் இது எல்லாத்தையும் பூஜையில வச்சு இறைவனுக்கு படைச்சு அதுக்கப்புறமா பிரசாதமா சாப்பிட்டுக்கலாம். ஏகாதசிக்கு அடுத்த நாளான துவாதசி அன்னைக்கு அதிகாலையில உணவு அருந்துறதை தான் நம்ம பாரணைன்னு அழைக்கிறோம். ஏகாதசி நாள்ல பெருமாளை ஆராதனை செய்யலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யலாம். முடிஞ்சவங்க விரதம் இருக்கலாம். நாராயண நாமம் சொல்லி துளசி தீர்த்தம் பருகலாம். கிட்டக்க இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் பெருமாளுக்கு துளசி மாலை சாட்சி பிரார்த்தனையும் செய்யலாம். ஏகாதசி விரதம் ஏன் இருக்கணும், இதை பத்தி பார்ப்போம். தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மானிடர்களுக்கும் ரொம்ப தொல்லை கொடுத்து வந்தான் முரண் அப்படின்ற அசுரன். இதனால அவங்க அசுரனை அழிச்சு அவங்கள காக்குமாறு ஈசனையும் வழிபட்டாங்க. அவங்கள மகாவிஷ்ணுவை சரணடைமாறு சிவபெருமான் சொன்னாரு. அதுபடியே எல்லாரும் விஷ்ணுவை சரணடைஞ்சாங்க. அவங்கள காக்க எண்ணிய மகாவிஷ்ணு அந்த அசுரனோட போர் புரிய தொடங்கினாரு. போர் 1000 ஆண்டுகளுக்கும் கடுமையா நீடிச்சுது. அதுக்கப்புறமா ரொம்ப களைப்படைந்த மகாவிஷ்ணு பத்ரிகாசிரமத்துல இருக்கக்கூடிய ஒரு குகையில படுத்து ஓய்வெடுத்தாரு. அந்த நேரத்தை தனக்கு சாதகமாக்கிட்டு அசுரன் பகவானை கொல்ல துணிஞ்சப்போ அவருடைய திவ்ய சரீரத்துல இருந்து அவரோட சக்தி ஒரு பெண் வடிவுல வெளிப்பட்டது.
இவளை அசுரன் நெருங்கின வேளையில அவகிட்ட இருந்து வெளிப்பட்ட ஓங்காரமே அசுரனை எரிச்சு சாம்பலாக்கிடுச்சு. விழித்தெழுந்து நடந்ததை கண்ட நாராயணன் அந்த சக்திக்கு ஏகாதசி அப்படின்னு பெயரிட்டு, உன்னை விரதம் இருந்து போற்றுறவங்களுக்கு நான் சகல நன்மைகளையும் தருவேன் அப்படின்னு வரமளிச்சு தன்னுள்ள மறுபடியும் அந்த சக்தியை ஏத்துக்கிட்டாரு. அதனால ஏகாதசி என்னும் சக்தி விழிப்போடு இருந்து நாராயணனோட அருளும் வரமும் பெற்ற ஏகாதசி நாள்ல நாமளும் கண் விழிச்சு விரதத்தை கடைபிடிச்சோம் அப்படின்னா அவரோட அருள் பரிபூரணமா கிடைக்கப்பெற்று நீங்கா புகழோட வாழ்வோம் அப்படின்றது ஐதீகம். ஒரு தடவை யம தர்மராஜன் நாராயணன் கிட்ட எல்லாருமே ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால எங்களுக்கு வேலையே இல்லைன்னு சொன்னாரு. உடனேயே நாராயணன் பாப புருஷனை அனுப்பி ஏகாதசி அன்னைக்கு உண்ணும் உணவிலெல்லாம் நீ இருப்பாயாக அப்படின்னு வாக்கு கொடுத்தாரு. அதனால ஏகாதசி அன்னைக்கு உண்ணுற உணவு பாவ மூட்டையா கருதப்படுது. விரத பலன் என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். நோய்கள் நீங்கி உடல் நலம் பெறும், பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும், அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும், வறுமை நீங்கி செல்வம் பெருகும், புத்திர பாக்கியம் கிடைக்கப்பெறும், ஒளிமயமான வாழ்வும் அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீன்ல ஏகாதசின்ற தலைப்புல பின் பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோ அதுல இருக்கு. நேரம் இருந்தால் அதையும் பாருங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.